அனைவருக்கும் வணக்கம். பிரம்ம முகூர்த்தம் மட்டும் உயர்வானது என கூறுவது ஏன் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்ம முகூர்த்தம் மட்டும் உயர்வானது என கூறுவது ஏன்? தினமும் அதிகாலை 3 மணி துவங்கி 5:30 மணி வரையிலான காலத்தை பிரம்ம முகூர்த்த வேளை என்கிறோம். இந்த நேரம் அனைத்து விதமான சுப காரியங்களும் செய்வதற்கு உகந்த காலமாக சொல்லப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த காலத்தில் வழிபாடு, படிப்பு, தியானம் என எதை செய்தாலும் அதற்கான முழு பலனும் நமக்கு அப்படியே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பிரம்ம முகூர்த்தம் படைத்தல், காத்தல், அழித்தல் என 3 தொழில்களை செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவனை குறிப்பிடும் போது மும்மூர்த்திகள் என்கிறோம். இவர்களில் விஷ்ணு வழிபாடும் சிவ வழிபாடும் உலகம் முழுவதும் ஓங்கி இருந்தாலும் முகூர்த்தம் என சுபகாரியங்கள் செய்ய உகந்த நேரத்தை மட்டும் பிரம்ம முகூர்த்தம் என்கிறோம். பிரம்மாவிற்கு என்று தனியாக வழிபாடு கிடையாது என்றாலும் நல்ல காரியங்கள் செய்ய மிக உன்னதமான நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் என குறிப்பிடுகிறோம். அதே சமயம் விஷ்ணு முகூர்த்தம் என்றோ சிவ முகூர்த்தம் அல்லது ருத்ர முகூர்த்தம் என எதையும் குறிப்பிடுவது கிடையாது. ஏன் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பானது? முகூர்த்த வேளை, நல்ல நேரம் என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தை குறிப்பிட்டாலும் அதிகாலை பொழுதை மட்டுமே பிரம்ம முகூர்த்தம் என சிறப்புப்படுத்தி சொல்கிறோம். இதற்கு அறிவியல் ரீதியாக சொல்லப்படும் காரணம், அதிகாலை 3 மணி முதல் 5:30 மணி வரையிலான காலத்தில் சூரியனின் வெப்பமோ சந்திரனின் குளுமையோ முழுமையாக காணப்படாது. மத்தியமான காலநிலையே ஆகும். இந்த சமயத்தில் நமது உடல் இயக்கங்கள் சீராக இருக்கும், பதற்றம் இல்லாமல் மனதில் அமைதியை உண்டாக்கும். இது நமது மனம் மற்றும் உடலின் இயக்கத்தை சீராக்கி நம்மை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கும். தினமும் புதிதாய் பிறக்கிறோம். பிரம்மாவையே நாம் படைப்பின் கடவுளாக சொல்கிறோம். தினமும் இரவில் தூங்கும்போது நாம் வேறு உலகத்திற்கு சென்று விடுகிறோம். இதனால் தினமும் காலை கண் விழிப்பதை புதிதாக பிறப்பதற்கு சமம் என்று சொல்கிறார்கள். தினமும் பிரம்மாவால் உலக உயிர்களின் சிருஷ்டி துவங்கும் நேரம் என்பதால் இதை பிரம்ம முகூர்த்தம் என குறிப்பிடுகிறோம். ஒவ்வொரு நாள் இரவும் தூங்கி மறுநாள் காலை கண் விழிப்பதே இறைவன் கொடுத்த வரம் என நன்றியுடன் நினைத்து பார்ப்பதற்காகவே அதிகாலை வேளையை பிரம்மாவிற்கு உரிய முகூர்த்தம் என்றும் இது வழிபாட்டிற்கான நேரம் என்றும் முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.